உதகையிலிருந்து கோவைக்கு செல்லும் மஞ்சூர் கெத்தை சாலையில் வாகனங்களை வழிமறிக்கும் காட்டு யானைகள் பாதுகாப்பாக செல்ல அறிவுறுத்தல். புகைப்படம் செல்ஃபி எடுத்து ஆபத்தை விலைக்கு வாங்கும் பொதுமக்கள் வனத்துறை நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. உதகை அருகே மஞ்சூர் கெத்தை சாலையில் அரசு பேருந்தை யானை கூட்டம் வழிமறித்ததால் அரை மணி நேரம் பேருந்து அங்கேயே நிறுத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் இருந்து கோவைக்கு செல்ல குன்னூர் கோத்தகிரி வழித்தடம் தவிர மூன்றாவது வழித்தடமாக மஞ்சூர் கெத்தை சாலை உள்ளது. இந்த பகுதி அடர்ந்த வனப்பகுதி என்பதால் யானை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகம் காணப்படுவது வழக்கம். இந்நிலையில் இந்த சாலையில் அரசு பேருந்து காலை சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலையில் யானை கூட்டம் நின்றிருந்தது. இதனை கண்டதும் பேருந்து ஓட்டுநர் பேருந்தை சற்று தொலைவிலேயே சாலையில் நிறுத்தினார். பேருந்தில் இருந்த பயணிகள் யானை கூட்டத்தை கண்டு ரசித்தாலும் அருகில் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்தனர். சுமார் அரை மணி நேரம் சாலை பகுதியிலேயே உலவிக் கொண்டிருந்த யானைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வனப்பகுதிக்குள் சென்றன. இதையடுத்து பேருந்து புறப்பட்டுச் சென்றது. வாகனங்களில் செல்பவர்கள் வனப்பகுதியில் இறங்கி அத்துமீறி யானைகளுடன் புகைப்படங்கள் எடுத்து ஆபத்தை விலைக்கு வாங்கும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். இந்த சாலையில் யானைகள் தொடர்ந்து உலவிக் கொண்டிருப்பதால் இந்த வழியே வாகனத்தில் செல்வோர் எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ரெண்டு நாலு அஞ்சு யானை. சத்தம் வராது. கீழே வருது. வந்துருங்க வந்துருங்க அண்ணா வந்துருங்க. அந்த மரம் தான் ஆடுனது.
எந்த மரம்?
அந்த மரம் தான் ஆடுனது, புளிய மரம்.
ஆ, அதான் பார்த்துருக்கேன், கரெக்டு தான்.
இதுக்கு வெள்ளை வேற பிடிக்காதே.
போயிரு போயிரு மேலே போயிருங்க.